ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இருநூத்தி இருபத்தி ஆறாவது திருப்புகழ் பிறவி அறவேண்டி பாடியது. ஸ்தலம் திருவேரகம். மகர கேதனத்தன் உருவிதான் எடுத்து மதுர நாணியிட்டு நெறி சேர்வார். மலையவே வளைத்த சிலையின் ஊடொழித்த வலிய சாயகக்கண் மடமாத இகழ வாசம் முற்ற தலையெல்லாம் வெளுத்து இளமை போர் ஒழித்து விடுமாறு இடைவிடாதெடுத்த பிறவி வேறறுத்து இனிய தாளளிப்பது ஒரு நாளே. அகிலம் ஏழும் எட்டு வரையின் மீது மூட்ட அதிரவே நடந்து மயில் வீர அசுரர் சேனை கெட்டு முறிய வானவர்க்கு அடைய வாழ்வளிக்கும் இளையோனே. நிலாவெறித்த அமுதவேணி நிற்க பிழை சுவாமி வெற்பில் உறைவோனே. இறைய ஞான வித்தை அருள் செய்தாதை கற்க வினவ ஓதுவித்த பெருமாளே. இடைவிடாதெடுத்த பிறவி வேறறுத்து இனிய தாளளிப்பது ஒரு நாளே. இறைய ஞான வித்தை அருள் செய்தாதை கற்க வினவ ஓதுவித்த பெருமாளே. வினவ ஓதுவித்த பெருமாளே பெருமாளே பெருமாளே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். உலகங்கள் ஏழும் மலைகள் எட்டும் முட்டுமாறும் அதிரவும் மயிலை வாகனமாக கொண்டு செலுத்துபவரே, அசுரர் சேனைகள் மடிய தேவர்களுக்கு முழு வாழ்வு தந்த இளம் பூரணரே, நிலவு ஒளியாய் மிளிரும் அமுத சடையார் நின்று கேட்கும் சுவாமி மலையில் உறைபவரே, ஞான வித்தையை தந்தை கேட்க உபதேசித்தருளிய பெருமிதம் உடையவரே, மன்மதனின் கரும்பு வில்லால் மதுர நாணினால் மலர் அம்பு விட நல்ல நெறியில் இருப்பவரும் மயங்குமாறு அம்பு போன்ற பார்வை உடைய மாதர்கள் என்று இகழ தலை வெளுத்து இளமை போய் இடைவிடாது அடியேன் எடுத்த பிறவி நோயின் வேரை அறுத்து இனிய உமது திருவடியை தந்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். இறப்பதும் பிறப்பதும் ஆக பிறவி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அப்பிறவியை வேரை அறுத்து முருகன் அருள் புரிகிறார். அவர் ஒருவரே பிறவாதவன் இரவாதவன். அவர்தான் பிறவி பிணி அகற்ற வல்லான். பவரோக வைத்தியநாதன் என்பர். முருகன் திருவடி பிறவியை அகற்றும். இளம் பூரணரே, சுவாமிமலை மேவும் சிவகுருவே, பிறவி துன்பம் அகல திருவடியை தந்தருள்வீராக என்று வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் மீண்டும் மீண்டும் பிறவாமல் இருக்க சிவகுரு சுவாமிநாத சுவாமிகளின் திருவடிகளை பற்றி அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.